Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டு தூங்கு. நாளை நீ ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறுவாய் என் செல்லமே. இது 1000% மேல் உறுதி, உண்மையும் கூட. நாளை முதல் உனக்கு நல்ல நேரங்கள் ஆரம்பிக்கப் போகிறது. அந்த சமயத்தில் உனக்கான மகிழ்ச்சியை உன் சாயப்பா நிரந்தரமாக்கி விடுவேன், கவலைப்படாதே. அந்த நல்லதொரு நாளில், நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உறவுகளை உனக்கு அனுப்பி வைக்கப் போகிறேன். நல்லதொரு உதவிகளையும் உனக்கு நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன், பெற்றுக்கொள். நானே கூட வருவதாக உதவி செய்வேன் நிச்சயமாக. வாய்ப்புகளை நழுவ விட்டு விடாதே என் செல்லமே. நிச்சயமாக உன் பிரச்சனைக்கான தீர்வு நாளை காலை நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத அதிசயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். பார்த்து கொண்டே இரு. உன் வேதனையும் வலியும் நான் அறிந்ததுதானே. நீ நினைத்ததுக்கு எதிர்மாறாக நடக்குது என்று நினைத்து வருத்தப்படக்கூடாது. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாகத்தான் நடக்கும் நிச்சயமாக. நீ நினைக்கின்ற மாதிரி உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காமல் இல்லை. சற்று யோசித்துப்பார். பல நல்லதொரு நிகழ்வுகள், சின்ன சின்ன நல்லதொரு நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ கஷ்டத்தை பூதாகரமாக நினைத்து பார்த்தால் அதுதான் உனக்கு உன் கண் முன் அதுதான் பெரிதாக தெரியும். உனக்கு கவலைகள், மனசோர்வுகள் வரும் சமயத்தில் உனக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன நிகழ்வுகள் அல்லது பெரிய நல்லதொரு நிகழ்வுகள் நடந்ததை சற்று திரும்பிப்பார், அதை நினைத்துப்பார். அதில் சின்ன சின்ன நிகழ்வுகள் நீ பல சின்ன சின்ன சந்தோஷங்களை கண்டு அனுபவித்திருப்பாய். அந்த நல்லதொரு நிகழ்வுகளை திருப்பி நினைத்து பார்த்தால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தானாக மறைந்துவிடும். அது பெரிதாக தெரியாது. புரிகிறதா? அதைத்தான் சொல்கிறேன். கஷ்டத்தை நினைத்து வாழாமல் இப்பொழுது இருக்கும் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நினைத்து வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்களை செய்து தருவேன் உன் சாயப்பா. உன்னை சுற்றி நடக்கிறதுனால் உன்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை, நீயும் அதை உணரவும் இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை நான் சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு இறுதியில் உன்கிட்ட வரும்போது அது சந்தோஷமாக, சுகமாக, சுபமாக முடியும்.
அப்போ நீ நினைத்தது எல்லாமே உன் கையில் இருக்கும் பார். நிச்சயமாக நாளை நடக்கும். உன் சாய்பாபாவின் அற்புதத்தை பார். பார்க்கத்தானே போகிறாய். அந்த சமயத்தில் என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வந்து ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை முதலில் எதிர்நோக்க தயாராக இரு. உனக்கானதை உன் கையில் வந்து சேர்த்து விடுவேன், கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை இப்பொழுது உன்னை நோக்கித்தான் வரப்போகிறது. உன் கனவுகளை எல்லாம் உன் சாயப்பா நிஜமாக்கி தருவேன். நீ விரும்பியது போலவே நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய். அந்த இனிப்பான செய்தியை உன் செவியில் நாளை காலை வந்து சேர்த்து விடுவேன். உன் முகம் புன்னகையில் பூத்து மலரும். நீ அத்தனை பிரச்சனைகளையும் மனதைரியத்துடன் எதிர்கொண்டாய் அல்லவா? உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்து விட்டாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். ஏனென்றால் அத்தனை புத்திசாலியான என் செல்ல பிள்ளை என்று நான் பலமுறை உன்னை நினைத்து கர்வப்பட்டிருக்கிறேன். உனக்கு வந்த பல சிக்கல்கள் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய் அந்த சமயத்தில். ஆகவே உனக்கு துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில்தான் என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாய். உன் கரங்கள் இதோ சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேர்ந்துவிடும். நீ நிம்மதியாக உறங்கு. ஆம் செல்லமே, நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி என்று நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிற நிலைவாய் இருந்த உன் வாழ்க்கை இனி இந்த நாள் போல் நிச்சயமாக நல்லதொரு நாளாகத்தான் அமையப் போகிறது. ஆகவே அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. இவையெல்லாம் நடக்கும் என்ற எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வார்த்தை பொய்யாவதில்லை. ஆம் செல்லமே, இனி உனக்கான நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. நாளைய பொழுது நிம்மதியாக தூங்கு. நாளை பொழுது உனக்கான விடியலாகத்தான் இருக்கும். அனைத்தும் நல்லதாகத்தான் செய்து முடிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.